நான் வந்து திருமுருகன், நடிகர், நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர், ஒரத்தநாடு சட்டமன்ற வேட்பாளர்.
ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் போட்டு பொற்கோயிலுக்குள்ள ராணுவத்தை அனுப்பி அந்த சீக்கிய மக்களை கொல்றதற்கு வரி வாங்கத்தான் இந்திரா காந்தி மரணம் நிகழ்ந்தது.
இன்னைக்கு தமிழ் நிலத்துல வந்து தமிழர்கள் பல உரிமைக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க.
நீ வாஞ்சிநாதனை வந்து வாஞ்சிநாதன் வந்து ஆத்துறையை சுட்டது சரிங்கிற தியாகம்ங்கிற செங்கல் டயரை உணர்ந்து இருபத்தோரு ஆண்டுகள் காவல் தியாகம்ங்கிற அண்மையில் சட்டை செய்தது உங்களுக்கு தியாகம்.
அதுக்கு நாம் தமிழர் கட்சி பெரும் குரல் கொடுத்திருக்கு, போராடி இருக்கு. அண்ணனே வந்து முன்னின்று பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. முதல் முறையா மே மாடுகளுக்காக, பேச முடியாத விலங்குகளுக்காக அதோட உரிமை வந்து அதுக்கான உணவு தேடுற இடம் வந்து புல் எங்க இருக்கோ அந்த இடம் தான்.
சட்டம் போடாத
அப்படி வனப்பகுதியில ஆஹ் மலைப்பகுதியில மாடு மேய்க்கிறதுக்கு தடை அப்படின்னு வனக்காவலர்கள் வந்து அதை நிராகரிக்கிறாங்க.
நாங்களும் எங்கள் மாவீரர்களின் குருதி சொட்டு குருதியை வச்சிருக்கிறோம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை கொன்றது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட நின்றது, பாண்டியன் அதிமுக வேடிக்கை பார்க்கிறது.
அதோட உரிமையை நிலைநாட்டுறதுக்காக முதல் முறையா, உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு பேசாத ஒரு உயிர்களுக்காக பேசுற தலைவன் வந்து சீமான்.
இந்த கட்சிகளுக்கு அதிகார வலிமை அரசு வலிமை இல்லாமல் என்று பிரபாகரனின் பிள்ளைகள் சத்திய பிரமாணம் பண்ணிக்கிறான்.
அதுக்காக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்லாம் இங்க வந்து ஒன்று திரண்டு வந்து நிக்கிறோம்.
நீ எங்களை சாதாரணமாக அவர்கள் வந்து பேசுவார்கள், இவர்கள் பேசுவார்கள்,
இந்த வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. இது மாதிரி அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுற நாம் தமிழர் கட்சி ஆடுகளுக்கும் மாடுகளுக்குமான உரிமையை இப்ப நாங்க பேசுறோம்.
உனக்கு அந்த பக்தி கூட கிடையாது.
என் பேர் வந்து பாலசுப்ரமணியன். எனக்கு நேட்டிவ் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி. இதில் நம்ம மாடு எல்லாம் நிற்கிது, நம்ம அண்ணன் கீதாரி எல்லாம் இருக்காங்க.
எத்தனை மாடு இருக்கும்?
அவருக்கு ஒரு அறநூறு மாடு இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஐம்பது மாடு இருக்கு.
ஆ ஆ இதை கொண்டு
இது தினைக்கு கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுத்தீங்களா?
இது ஒரு நாலு நாளாக இங்கே வந்திருக்குண்ணா.
ம்
நம்ம மக்க தொழு பக்கத்தில் தான் இருக்குது.
ம் ஆ
சரி, நாலு நாள் கொண்டு வந்து உங்களுக்கு செலவுக்கு ஏதாவது கொடுத்துட்டாங்களா?
எவ்வளோ கொடுப்பாங்க?
அது நம்ம இன்னும் எதுவும் பேசலைண்ணா.
எதுக்கு எண்ணூறுவா மணிக்கு கொடுத்துருப்பாங்க போய் எது கொடுத்துருக்காங்க?
அது நம்ம இன்னும் அது என்ன கால்குலேட் பண்ணல.
நான் சும்மா ஆயிரரூவா மணிக்கு வாங்குற வரைக்கும் நாலாயிரரூவா கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், ஆ அது வந்துருங்க.
ஆ.
மற்றபடி மாடு வந்துட்டு எல்லாமே உள்ளதான நாட்டின மாடுகள் தான். இதில் வந்து வேற கிராஸு அதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாட்டினம் வந்து அழிஞ்சிடக்கூடாது, அதை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கும் இதை எடுத்து கொண்டு போகணும். இன்னைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலம் வந்து பலாயிரம் ஏக்கர் இருந்தது. இன்னைக்கு எல்லாமே பிளாட்டு போட்டு எல்லாமே விற்று முடிச்சிட்டாங்க. மேய்க்கணும் போனோம்னா டவுனுக்குள்ளெல்லாம் வீடு கட்டிட்டாங்க, வெளியேற்றிடுறாங்க. மலைப்பகுதியில் பாஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மாடு மேய்க்க விட மாட்டேங்கிறாங்க, பட்டி பாசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன ரீசனுக்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. மலையில மாடு மேய்ஞ்சிச்சுன்னா தான் மலை வளம் அதிகரிக்கும். மாடு மேய, சாணி போட சாணி போட கொள்ள இது இப்படிங்கையில அது அந்த ஒரு உணவுங்கிறது நம்ம சாப்பிடதான் மறுபடியும் வரும். அது பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். வேற யாரையும் உங்களெல்லாம் தொந்தரவு பண்ணாது. நம்ம அதை போய் ஜூ காட்டுறது விரட்டுறது கொள்ள பண்ணாத. ரோட்லேயே போற ஒரு நாலு கால் ஜீவனை ஒரு ஒரு நாய் ஒரு கொலை எதனால நம்ம கல் எடுத்து அடிச்சோம்னா தான் அது நம்மளை கடிக்க வரும். அது மாட்டம் தான் இதுவும். நம்ம அது பாட்டுக்கு விட்டோம்னா அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வேற யாரும் யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாது.
நான் வந்து எப்படின்னா அந்த மாடுகளுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மலை அடிவாரத்துல வந்துட்டு இருக்க கிட மாடு வந்து இப்ப மேக்சிமம் அழிகிற தலைவ தருவாயில தான் இருக்கு. தேனி மரமாடுங்கிறது வந்துட்டு அந்த செம்போரு, கரும்போரு, மைனாப்போர் இப்படிங்கிற இன மாடுகள்லாம் வந்துட்டு ஃபாரஸ்ட்ல இருந்து வந்து அனுமதி கொடுக்காட்டினா கூடிய சீக்கிரத்தை அந்த மாடு வந்து அழியிற நிலைமை வந்துடும். தரக்காட்டுல வந்து இந்த புலிக்குளம் மாடு மாதிரி கட்டுப்பட்டு நிக்காது. மலை மாடு ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு ரகத்துல பாயும். இந்த மாடு மேக்சிமம் புலிக்குளம் மாடு வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து பிரத்யேகமா வளர்க்கப்படுது. தேனி மர மாடு வந்து கலருக்காண்டிய அந்த ஒரு மூர்க்க குணத்துக்காண்டி தான் எடுத்து வளர்க்குறாங்க. மேக்சிமம் அந்த சாணம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த மாட்டை தவிர்த்து வேற ஜெர்சி மாட்டுகளை வந்து அந்த ஒரு இது இல்ல. இந்த